உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இந்த கமெண்ட்ஸ் கொஸ்டின் ஆன்சர் பகுதியில் நிறைய பேருக்கு நான் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு பழமொழியோடு சொல்லியிருந்தேன். அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் சொல்லியிருந்தேன். அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் லக்கணமும் ராசியோ, மேசம் லக்கணமும் இருக்கும், அதில் மேச ராசிக்கும் இருக்குது. இதெல்லாம் இந்த புதுசாக வந்த கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் பற்றி தெரியாது. அவங்க தெரிஞ்சுக்கணும். இது இன்னும் புதிய உலகம் இல்லை, இதுதான் பழைய உலகம். இந்தியன் பராசரர் மெத்தடில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரத்தை வைத்துக்கொண்டு கோச்சாரத்தை பின்னுக்கு தள்ளிய பலன்கள், கோச்சாரத்தை முன்னுக்கு தள்ளி கொண்டு போகிறது இன்றைய நவீன காலத்தில் ஜோதிடம். ஆக நம்ம பேஸ் மட்டத்தை நம்ம மறக்காம நாம் கால் நூற்றாண்டுகளாக எப்படி வழி நடத்திட்டு போறோங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டவர்கள் nine eight four double two zero eight six double five அந்த நம்பரில் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன ராசியோ என்ன லக்கணமோ அது ரெண்டையும் டைப் பண்ணி சென்ட் மீ பிடிஎஃப் உடனே அனுப்பி விட்றேன். அதெல்லாம் பார்த்து முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பொறுப்பாக முப்பது ஆண்டுகளாக ஆய்வு செய்து ராசியினுடைய குறைகள், ராசியின் குணங்கள், வெற்றிக்கான வழிமுறைகள், தோல்விக்கான காரணங்கள், ஆக செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, ஆக முன்னேற மூன்று வழிகள், பெஸ்ட் ஃபைவ் டிப்ஸ், இப்படிலாம் நிறைய வீடியோ இருக்கு. கொஞ்ச நேரம் பாருங்க. நான் சொன்னதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸ்லேயே போடுங்க, நிறைகள் இருந்தால் வாழ்த்துங்கள். வருங்கால சந்ததிகளுக்கு இன்னமும் அதிக டிப்ஸுகளை தர்றேன். இது என்னை பொறுத்தவரை இந்த பிறவி எடுத்ததுக்கு நான் உங்களையெல்லாம் வழிநடத்தி செல்வதற்கு இறைவன் எனக்கு கொடுத்த வரம் என்று கூறி இன்னைக்கு யாரெல்லாம் கேட்டிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். விருச்சிக லக்கணம் தசாபுத்தி அப்துல் பாசித், அவர் Karnataka. Any one tell me how many yoga and dosha I have. எவ்வளவு தோஷங்கள் இருக்கு அல்லது எவ்வளவு யோகங்கள் இருக்குன்னு கேட்கிறார். யோகங்களும் தோஷங்களும் ஒரு வீடியோ போடுறேன் விரைவில். யோகங்கள் என்பது நல்ல இணைவுகள், தோஷங்கள் இருக்கிறது கூடா சேர் கூடா நட்பு கேடாய் முடியும் சொல்றாங்க இல்லையா, அதுதான். சனி செவ்வாய் சேரலாமா? சேரக்கூடாது. முரண்பாடுகளுடைய மொத்த உருவம். லக்னத்திலே சேரலாமா? Critical man. ஏழாம் இடத்தில் சேரலாமா? அவருடைய கம்யூனிகேஷன்ஸ் அதில் மிஸ்டேக்ஸ். இவ்வளோ சின்ன வயசுல அப்துல்லா வந்து என்னுடைய வீடியோ அவரை ஈர்த்திருக்கு. அவர் பாருங்க, எஸ்யூஎல்எல் இவர் விருச்சிக லக்கணம், சகட யோகம். முதல்ல குரு சந்திரன் சகட யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் நல்ல யோகங்கள் தான். அதே மாதிரி திக்பலத்துல ரெண்டு கோள், இதுதான் மெயின். யோகங்களை விட திக்பலத்துல செவ்வாய் பிளஸ் சூரியன், அதுல ஒருத்த ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தாலே இந்த ஜாதகர் அதி அற்புதமான சுய தொழில், அதே மாதிரி மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் துறை, இப்படியெல்லாம் மருத்துவத்துறை, இப்படிலாம் போயிருக்கலாம். இப்போ ராகு திசை வந்திருக்கு, ராகு ஏழுல இருக்கு. இவரை கொஞ்சம் டியூன் பண்ணி விடலாம். தனுசு ராசிக்காரர், ரெண்டு குடைவன் உச்சம். இவர் சொல்லினாலும் வாக்குனாலும் நல்ல உச்சம் பெற்ற நல்ல அமைப்புல இருக்கிறார். சரிங்களா? ராசிக்கு லக்கணத்துக்கு கிரகங்களை பார்க்கணும். இந்த லக்கணத்துக்கு சூரியன் எந்த யோகத்தை மீதுன்னா கொடுக்காது, புத ஆதித்ய யோகம் தான் கொடுக்கும், அது இவருக்கு இல்லை. சரிங்களா? அடுத்தது துலாம் லக்கணம், துலாம் ராசி, புதன் திசைன்னு போட்டிருக்கிறார். துலாம் லக்கணம், துலாம் ராசி, புதன் திசை எப்படி இருக்கும் சார்? பாக்கியாதிபதி திசை, அதுதான் உங்களை வந்து குரோத் கொடுக்கும். விரையாதிபதி திசை, எவ்வளோ பாக்கியம் வருதோ அவ்வளோ செலவாகும், ரெண்டுமே நடக்கும். ஜாதகத்தை பாருங்க. கடகராசி சிம்ம லக்கணம் ஐயா, என் கர்மா தெரிவதற்கு தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? பூச நட்சத்திரம், அதாவது கர்மா என்றால் செயல். என்னை பொறுத்த வரைக்கும் தொண்டும் தியாகமும் முக்திக்கு வழி. அன்னை ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதா அம்மையார் சொன்னது. சரிங்களா? கர்மா என்பதை நான் இப்படி கழித்து கொண்டிருக்கிறேன். திக்கு தெரியாதவர்களுக்கு திசை காட்டும் கருவியாக அமர்ந்து அதன் மூலம் மன நிறைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய கர்மா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கர்மாக்கள் இருக்கு ஜாதகப்படி. அந்த கர்ம ஸ்தானாதிபதி தர்ம கர்மாதிபதியாக இருந்தால் தொண்டுகளை செய்வதன் மூலம், இது மாதிரி குரு உபதேசம் செய்வதன் மூலமாக அது தீரும். ஒரு சிலருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருக்கிறீங்க, டைம் கொடுக்கல சாமி. தெளிவான விளக்கங்கள் சொல்லலாம். தயவுசெய்து நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுங்க. பூர்வ புண்ணியம், பூர்வ கர்மா, அது ஐந்தாம் இடம். சஞ்சித கர்மா ஐந்தாம் இடம். பிரார்த்த கர்மா ஒன்பதாம் இடம். ஆகாமிய கர்மா அடுத்த பிறவி. ஆக மு முற்பிறவியில நம்ம என்ன செஞ்சோம்னு சொல்றதுதான் ஜோதிடம். அதனால திருத கர்மா, அத்திருத கர்மா, திருதாஷ்டிர கர்மா, மூணு செயல் இருக்கு. பசிக்காக ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அது வந்து பிரச்சனை இல்லை. பிளான் பண்ணி நாலு பேர் நாலு பேர் கூட போய் உக்காந்து சாப்பிட்டுட்டு பில்லை கொடுக்காம சண்டை போட்டு அவனை அடிச்சுட்டு வந்தோம்னா அது ஒரு கர்மாவா ஏறுது.
ஆக முன் முந்தின நாளே போய் சமையலுக்காக வச்சிருந்த அந்த மூட்டை அரிசி கிரிசியெல்லாம் திருடிட்டு வந்தோம்னா அது பெரிய கர்மா. அது அதெல்லாம் தான் அடுத்த பிறவியில் பாதிக்கிறது. இதெல்லாம் நிறைய இருக்குது, நம்ம இதில் இதில் பேச முடியாது. அதிரடியாக முன்னேறும் துலாம். லக்ஷ்மி வெரி குட் சார்னு போட்டிருக்கிறாங்க. நாகராஜ் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் மேஷ லக்கணம் எப்படி இருக்கு சாருங்கிறார். மேசமும் துலாமும் நேர்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். உங்களுடைய கர்மா பத்து குடைவன் சனி. சனியினுடைய தொழில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு, ராசிக்கும் அது யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? இது பொதுவாக கேட்டிங்கன்னா எனக்கு பதில் சொல்ல முடியல. செல்வநாயகி அவர்கள், handicapped person cheated me around two lakhs. He cried and begged me for the life beggar of his heart attack mother. I am Vrichigam. You have not say any awareness for Vrichigam twenty twenty-three for this twenty-five. Give some awareness idea. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் சொல்லியிருக்கேன். சரி, இவங்க வந்து இப்போ செல்வநாயகி இவங்க வந்து பிறந்த நேரம் கொடுக்கல. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் இவருடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்பி விடுங்க. இலவசமாகவே இவருக்கு நான் பதிலை அனுப்புறதுக்கு தயாராக இருக்கேன். சரிங்களா? மாணிக்கம் ஐயா, துலாம் ராசி ரிஷப லக்கணம் புதன் மகாதிசை நல்ல திசை. அது ரிஷப லக்கணத்துக்கு புதன் யோகாதிபதி. அறிவு, புத்தி, ஞானம், கல்வி, வியாபாரம், பேச்சு எல்லாத்துலையும் யோகம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இது இந்த கொடுத்த விஷயத்துக்கு இவ்வளோதான் பதில். டீட்டெயிலாக கொடுத்தீங்கன்னா நிறைய சொல்லுவேன். கடகம், உங்கள் வீடியோவைத்தான் எதிர்பார்த்தேன் அண்ணா, நன்றி அப்படிங்கிறாங்க. மறுமுயற்சியில் மலர்ச்சி கடகம் சார். அதாவது சுதர்சன் ஐயா, நான் பிறந்த தேதி ஓகே, துலாம் ராசி கும்ப லக்கணம், பெயர் தனசேகரன். தற்போது கேது திசை நடக்கிறது. வருகின்ற ராகு கேது சனி குரு பயிற்சி பலன்கள் எனக்கு எப்படி இருக்கும் என ஆய்வு செய்யுங்க. அது ஒரு வீடியோ வரும் உங்களுக்கு, வந்து புத்தாண்டு பலன் வீடியோ. அதில் தான் ராகு கேது சனி குரு பயிற்சியை அனுசரித்து பொதுவான பலன்களை போடுவேன். அது விரைவில் வரும். ஒன்றாம் தேதி அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பன்னிரெண்டு ராசிக்கும் போடலான்னு முடிவில் இருக்கும். ஆக நீங்கள் அதில் டேட்டா பொறுத்து டைம்லாம் கொடுக்கணும் சாமி. எனது ஜாதகத்தை உங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளவும். மரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நான் அனுபவித்த அனைத்து கஷ்ட துன்பங்கள் யாருக்கும் வரக்கூடாது என்று தங்கள் பதிலுக்காக காத்திருக்கிறேன். இப்போ கும்பலக்கணத்தெல்லாம் எடுத்துருவேன், இப்போ போர் அடிக்கும் பார்க்குறவங்களுக்கு. அதனால நீங்கள் டயத்தை போடுங்க தயவுசெய்து. ஊரு ஊரும் நேரமும் அவசியம். ஐயா, இந்த பலன்கள் துலாம் லக்கணத்திற்கு பொருந்துமா? ராசிக்கு மட்டும்தான் பொருந்தும்.
லக்கணம்னு வந்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து லக்கணத்தை வச்சு அவங்களுக்கு டே தசாபுத்தி அந்தரங்களை ஆராய்ச்சி பண்ணுவோம். பொதுவெளியில் பேசும்போது ஒன்லி நட்சத்திரம் ராசி இவ்வளோதான். கோச்சார பலன் இருபது சதவீதம், இருபது சதவீதம் பலனுக்கே இத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? சதீஷ்குமார் ஐயா இந்த பலன்களை தான் சொன்னேன். அருமையான ஜோதிட கணிப்பு சூப்பர். சனிப்பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு சொல்றார், வாழ்த்துக்கள் ஐயா. How can I contact you? I am from Malaysia. நிறைய நீங்கள் வந்து கூகுளில் ஆலயம் ஜி சுவாமிநாதன் போடுங்க. முன்னெல்லாம் மலேசியாவுக்கு வந்துட்டு இருப்பேன். லாக்டவுன் வரைக்கும் பதினெட்டு முறை வந்தாச்சு. அங்கே ஒரு ஐநூறு அறநூறு குடும்பங்கள் வழிகாட்டுறோம். பட் இங்கே இருந்துக்கிட்டு நம்ம அவசியம் ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்கள் பேர் வந்து பூரன். பூரன் நீங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப்லேயும் அப்புறமா உங்களுக்கு என்னுடைய ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது தொடர்புக்குன்னு, அதில் வாட்ஸ்அப் இருக்கு, வாங்க நான் பதில் அனுப்புகிறேன். தொழிலில் பணியில் கவனம். இன்னைக்குத்தான் வேலை போச்சுங்கிறார் ஒருத்தர், சூரிய பிரகாஷ். பத்தாம் பாவக தாக்கம். பத்து என்பது பணி, வேலை, தொழில். அப்போ அதிமேதாவித்தனமான மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர்கள் சில நேரத்தில் புல் தடுக்கி விழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதை உணர்த்துவதற்காகத்தான் தலைப்பே பணியில் தொழிலில் கவனம் தேவை, அவேர்னஸ். உங்கள் டேட்டா பர்த்தை கொடுத்து ஜாதகத்தை பாருங்க, அடுத்து எப்போ வேலை கிடைக்குன்னு சொல்கிறேன். ஜஸ்மின் அவங்க மிதுன ராசி மிதுன லக்கணம். அப்போ லக்னோ பேட் கன்னடான்னு போடுறாங்க, புரிய மாட்டேங்க சாமி, கொஞ்சம் இங்கிலீஷில் தெளிவாக போடுங்க. மாசிலாமணி அவர்கள் அதிரடியாக முன்னேறும் துலாம். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர், துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவன், நான்காம் பாதம், சனி திசை புதன் புத்தி எப்படி இருக்கும்? கடந்த இரண்டு ஆண்டுகள் படாத கஷ்டம் இல்லை. வயது முப்பத்தேழு, திருமணம் நடைபெறவில்லை மற்றும் ஆசிரியர் வேலைக்கு முயற்சி செய்து வருகின்றேன். அரசு வேலை கிடைக்குமா? பொருளாதாரத்தில் கடுமையான நெருக்கடி. தயவு செய்து ஒரு டேட்டா பொறுத்து டைம் கொடுத்துட்டார். ஊத்தங்கரை வட்டம், தமிழ்நாடு. இதை பதில் செய்யும் பொழுது கண்களில் கண்ணின் கண்ணீர் வருகிறது. என் வாழ்வில் இப்படி ஒரு சூழ்நிலை நான் அனுபவித்ததில்லை. வணக்கம் குருவேங்கிறார். அதாவது எல்லாத்துக்கும் வழிகள் இருக்கிறது. மிருகங்கள் தன்னுடைய பாதையை மறைத்தாலும் அதை கடந்து வரவில்லையா? எத்தனை ரிசார்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மழை நீரினுடைய வழித்தடத்தை மறைத்ததால் மழையும் அது உள்ளே பூரவில்லையா?
என்ன கொண்டு வந்தோம்? எல்லாவற்றையும் இழந்து விட நாம் வெறுமனே வந்தோம். கண்ணீர் விடுவது எனக்கு பிடிக்காது. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு நான் ஒரு நாள் கூட கண்ணீர் விட்டதில்லை. ஆனால் கண்ணீர் விட்ட ஒரே ஒரு நாள் கண்ணீர் விட்டுருக்கேன். அப்போதான் ஏழரை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு ஆள் ஏமாத்திட்டான். அமெரிக்காவுக்கு அனுப்பி விட்றேன் அனுப்பி விட்றேன்னு சொல்லி இருந்த காசு பூரா செலவு பண்ணிட்டு கடைசியில் ஒரு அஞ்சு ரூபா இருந்தது. அந்த அஞ்சு ரூபாயில டி நகர்ல இருந்து ராயப்பேட்டைக்கு பஸ்ஸுக்கு ரெண்டாயிரம் ரூபா. கூட சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா ஒரு கூட கூட சாப்பாடு. சரிங்களா? இதை நேயர்களும் என் மூஞ்ச பார்த்து கேட்கிட்டான். பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க அந்த வே இதெல்லாம் வந்து செட்டில்மெண்ட். ஒரு ஆள் அமெரிக்காவுக்கு அனுப்பி விடுறேன், கலிஃபோர்னியாவில் வேலை, குதிரை லாயத்துலன்னா அவனை நம்பி போனேன். முதல்ல போகும்போதெல்லாம் நாங்கள் ஆட்டோவில் போனோம், பஸ்ஸில் போனோம், எல்லாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் அஞ்சு ரூபாயில நிற்கிது. அதில் ரெண்டு ரூபா ஐம்பது காசு பஸ்ஸுக்கு ரிட்டர்ன் வேணும். நான் அந்த கூடக்கார அம்மாட்ட அஞ்சு ரூபா சாப்பாடு பாதி தருவீங்களா, ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்ப்பா சாப்பிடுப்பான்னாங்க. வாங்கி அப்படியே தின்னுட்டு பனகல் பார்க்கு பின்னாடி முகத்தை வந்து செவுத்துக்கிட்ட பார்த்துட்டு அப்படியே அழுதுகிட்டே சாப்பிட்டேன். அதுலேருந்து ஒரே வாரத்தில் கிளம்பி திருப்பூர் வந்தால்தான். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அழுகலை. எவ்வளோ கஷ்டங்கள் வந்திருக்கு. இது மாதிரிலாம் தயவுசெய்து நீங்கள் இந்த இளைஞர்கள்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் இருக்கேன்ல, ஜீரோவிலேருந்து வந்தாலும் உங்களை எப்படி டெவலப் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சியெல்லாம் அந்த ட்ரெண்டிங் பண்ணுறது அதை பண்ணுறதெல்லாம் கிடையாது. இது யாருக்காதுக்கோ எப்பயோ போகுது. அப்போ அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கையாக நான் இருந்தால் அதுவே போதும். பாருங்க, விருச்சிக லக்கணம். இவருக்கு ஏன் இந்த மாதிரியான சிந்தனை வந்தது அப்படின்னா, இது வந்து ஒரு பாப கத்திரி யோகம் உள்ள ஜாதகம். லக்கணம், லக்கணத்துக்கு முன்னாடி சனி, லக்கணத்துக்கு பின்னாடி செவ்வாய். இது ஒரு பாப கத்திரி ஜாதகம். சரிங்களா? இவர் பிறக்கும் பொழுது அந்த அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதமையில பிறக்கிறார். அதுக்கு அடுத்தது இவருக்கு சுக்கிரனுடைய திசை. சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். விரையாதிபதி ரெண்டுல, லக்னாதிபதி பனிரெண்டில். இது போன்ற எட்டுக்குடையவன் லக்னத்தில். இந்த பாவக அமைப்பு தான் அவருக்கு கூடாது. இந்த பாவகம் இப்ப சுக்கிர திசையில சனி புத்தி, சனி ரெண்டாம் இடத்துல இருக்கு. குருவோட அந்தரம். கேள்வி பார்த்தீங்களா? ரெண்டு குடையவன் அஞ்சு குடையவன் புத்தி கெட்டு போன அந்தரம். கேள்வி கரெக்டா இருக்கு. அவர் என்ன கேள்வி மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. இதுதான் இந்தியன் பராசரர் ஜோதிடத்தினுடைய தசாபுத்தி அந்தரம் சொல்லக்கூடிய ரகசியங்கள். ஒரு லைவ் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க.
படாத கஷ்டம், மேரேஜ் இல்லை. சரி, ஏழு கூடையவன் சனி, லேட் மேரேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை. சார், ஆசிரியர் வேலைக்கு உண்டான லக்கணம் உங்களது கரெக்ட். ஆசிரியருக்கு உண்டான குரு வக்கரம் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு வந்து ஆசிரியருக்கு உண்டான குரு வக்கரம். நான் வந்து இத்தனை ஆண்டுக்கு அனுபவத்தை வச்சு ஒரு இன்ஸ்டிடியூட் நடத்தலாம், இன்ஸ்டிடியூட்டினுடைய தாளாளராக நான் இருக்கலாம், ஜோதிடம் கற்றுக் கொடுக்கலாம். பட் அந்த அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் பெறக்கூடிய அமைப்பு எனக்கு இதில் இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இலவசமாகவே வாருங்கள் ஜோதிடம் அறியலான்னு மக்களுக்கு நான் ரகசியங்களை உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஜோதிட ஆர்வலர்கள் என்னுடைய பழைய வீடியோக்களை வாருங்கள் ஜோதிடம் அறிய அறியலாங்கிற பிளேலிஸ்ட் அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்பி விட்றேன். அப்போ இவர் ஆசிரியருக்கான தகுதி இருந்தும் அதை பெற முடியாது. இவர் அதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு அரசு வேலை கிடைக்குமாங்கிறார். அரசாங்க வேலைக்கு உண்டான தகுதிகள் இருக்கு லக்கணத்தில். லக்னாதிபதி எட்டில் பனிரெண்டில், அஞ்சா அஞ்சு குடையவன் எட்டில், எட்டு குடையவன் லக்கணத்தில். இந்த பாவகம் தான் உங்களை தடுக்குது. ஒரு நாள் நீங்க வாங்க, ஜாதகம் பார்த்து உங்களுக்கு சொல்றேன். பணம் கொடுத்து பலன் அறிய கூட பணம் இல்லாத நிலை. அதான் ரெண்டில் சனி சுக்கிரன். இதை விட தாண்டிய ஒரு சூழல்லாம் எனக்கு வந்திருக்கு சாமி. அதுக்காக யாரையுமே போய் நம்ம பிளேம் பண்ண முடியாது, யாருக்கும் போய் நம்ம டிபெண்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து சுதந்திரமா இருந்து ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ பார்த்துடணும். உங்கள் பேச்சு என்னுடைய முன்னேற்றம் முன்னேறுவதற்கான உந்துதலை உந்துதலை கொடுக்கிறது. நன்றி ஐயான்னு போட்டிருக்கிறார். இது யார் அது? Nineteen ninety five. Okay, Kanagaraj. இவருக்கு ஏன் அந்த மாதிரி வந்துச்சு அதையும் பார்த்துரும். ஒருத்தர் கண்களில் கண்ணீர் வருதுங்கிறார், ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எனக்கு நல்ல ஒரு இதுன்னு சொல்றார், மோட்டிவேஷனா இருக்குங்கிறார். என்ன காரணம்? இப்போ மோட்டிவேஷனை பார்ப்போம். முன்னாடி கண்ணீர் விட்டதை பார்த்தோம். கும்ப லக்கணம், சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி, ஐந்தாம் பாவாதிபதி லக்கணத்தில். அவருக்கு அஞ்சு குடையவன் எட்டில், அதனால மனசு விட்டாரு. இவருக்கு அஞ்சு குடையவன் லக்கணத்தில். உபதேசம் நன்றாக இருந்ததுனால ஐந்தாம் பாவகம் மந்திர உபதேசம். அவர் பாருங்க என்னுடைய உபதேசத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு மோட்டிவேஷனா இருக்குங்கிறார். அப்புறம் லக்னாதிபதி லக்னத்தில், அந்த மனிதருக்கு லக்னாதிபதி பனிரெண்டில், அதனால மனசு விட்டாரு. ஆக இவருக்கு எட்டுக்குடையவனும் லக்னத்தில் தான் இருக்கிறது. ஆனால் பாவக சக்கரத்தில் எட்டுக்குடையவன் பனிரெண்டில்.
ஆக ஐந்தாம் பாவாதிபதி பன்னெண்டுல இருந்தாலும் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கு. இது ஒரு நல்ல பிளஸ் பாயிண்ட். ஆக குரு தசை இவருக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதியினுடைய புத்தி போயிட்டு இருக்கு. சரிங்களா? உங்கள் பேச்சு என்னுடைய முன்னேறுவதற்கான உந்துதலை உந்துதலை கொடுக்கிறது. சரியான உந்துதல், அதாவது புத்தர் சொல்றார், சரியான உந்துதல் இருக்கணும் நமக்கு, தவறான உந்துதல் இருக்கக்கூடாது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணா வெற்றி நிச்சயம். இந்த காலத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ராப்பர்ட்டிக்காக கோர்ட்ல கேஸ் போடலாமான்னு கேட்கிறார். சிம்மம் தாராளமாக போடலாம். இனிய காலை வணக்கம். அப்புறம் புரட்டாசி மாதம் புதன்கிழமை காலை ஆறு மணி. சரி, விமல்ராஜ் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா வணக்கம், சுமதி மூவலர், எனக்கு துலாம் லக்கணம், தனுசு ராசி, பூரா நட்சத்திரம், எனக்கு என்ன திசா நடக்கிறதுன்னு கேட்குறாங்க. திசா என்ன நடக்கிறது? இருபத்தொன்னு ஒம்பது எழுபத்தி ஏழு. இவங்க நிறைய கமெண்ட்ஸ் போ போட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலை ஆறு மணி. இன்னைக்கு தான் கரெக்டாக அந்த டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டிருக்கிறாங்க. மயிலாடுதுறை. அதாவதுங்க, நீங்கள் பூராடம் தனுசு ராசி, சரிங்களா? கன்னி லக்கணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. நீங்கள் துலாம் லக்கணம் கிடையாது. ஏற்கனவே ஒரு டைம் அந்த சம்பந்தமாக பேசியிருக்கேன், புரியுதுங்களா? ஆக நீங்கள் கன்னி லக்கணம் தான் உங்களுக்கு கரெக்டாக ஒழிய துலாம் லக்கணம் தான் ரொம்ப விவரமாக வேக்கியானமாக இருப்பீங்க. இது வந்து கன்னி லக்கணம் என்ன, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, ராகு திசையில் சனி புத்தி. இந்த சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கு உங்களுக்கு, சரிங்களா? யோகாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சாதான் நீங்க நிறைய கேள்விகள்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய லக்கணம் வந்து கன்னியை வைத்து தான் சென்று கொண்டிருக்கிறது. அது நாம் லக்னாதிபதி பன்னிரெண்டில் கேள்வி உங்களை பற்றிய கேள்வி. ஓகே, அதை நாம் ஒரு நாள் அவசியம் சந்திப்போம். நீங்க துலாம் லக்னம்னா இல்லை, துலாம் லக்னம்னா வேற லெவல்ல இருக்கணும், சரிங்களா? துலாம் லக்கணம் லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு எல்லாமே கால்குலேஷன் பற்றி தான் செயல்படுவாங்க. கன்னி தான் ஏற்கப்படுவான். கன்னி லக்கணம் தான் நீங்க. என்ன மகன் வைத்து பார்த்து கொள்வாரான்னு கேட்பீங்க, மனைவி ம மகன் வச்சு பார்ப்பாங்களான்னு கேட்பீங்க, நிறைய கேட்டிருக்கிறீங்க. மறு முயற்சியில் மலர்ச்சி. இது இதோட நிறுத்திக்கிட்டு நம்ம அடுத்ததுக்கு போவோம். அண்ணா, கண்ணீர் கூட வற்றி போய்விட்டது.
பெயர், புகழ், பணம் பதினான்கு லட்சம் தொழில் செய்ய நம்பி இழந்து அவமானம் மட்டுமே கிடைத்தது, வழிதாங்க முடியவில்லை. கௌரி சுந்தர்ராஜ். இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கடக ராசிக்காரர்கள் இன்னைக்கு அன்புக்கு இடம் கொடுக்காதீர்கள் நான் சொன்னதை பார்த்தீங்கள, அப்படியே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா அஷ்டம சனி என்னதான் செய்யணும் மூணு பார்ட்டி வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து அதை எடுத்து பாருங்க. ஜோதிட ஆர்வலராக இருக்கட்டும், புதிய ஜோதிடர்களாக இருக்கட்டும், புதிய என்னுடைய வாடிக்கையாளர்கள், சந்தாதாரர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி போய் நான் உங்களுக்கு என்ன அவேர்னஸ் பண்ணினேன், மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி. மாறாத விதி என்று ஒன்று உங்க ஜாதகத்தில் இருந்ததுனாலதான் அது நடந்து முடிந்த பிறகு பதினாறு லட்சம் இழந்தேன். இது மாறாத விதி, இதை யாரும் மாற்ற முடியாது, நானும் யாருமே. மாறும் விதி என்பது அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மூன்று வீடியோவை பார்த்துவிட்டு நாம் நேரம் நன்றாக இருந்தவர்கள், அதாவது தசாபுத்தி நன்றாக இருந்தவர்கள் கொஞ்சம் விவரமாக தப்பித்து கொண்டிருப்பார்கள். மாற்றப்படும் விதி, ஆகா ஷேர் மார்க்கெட்டுக்கு போறோம்னு சொன்னோம், இவர் மூணு பார்ட்டு வீடியோவில் ஒரு பார்ட்டில் சொன்னார் ஷேருக்கெல்லாம் போகாத, அடுத்தவனை நம்பாத அப்படின்னு. ஆக இது வேண்டாம், அந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டுருவோம். இது மாற்றப்படும் விதி. இப்படிதான் வருங்காலத்துல இப்ப அஷ்டம சனிக்கு மீண்டும் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதே மூன்று பார்ட்டு வீடியோ வரப்போது, ரெண்டு பார்ட்டு போட்டாச்சு. தயவுசெய்து மாறாத விதி உடைய சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க மாட்டார்கள். மாறும் விதி என்று சூட்சுமம் இருக்கக்கூடியவர்கள் அதை பார்த்து லாவகமாக தப்பித்துக் கொள்வார்கள். மாற்றப்படும் விதி என்பது நோட்டை எடுத்துட்டு வந்து என் போன்ற ஜோதிடர்கள் கொடுத்து அவங்கள்ட்ட நீங்க நான் என்ன செய்யணுங்கிறத கேட்டு நடத்துவாங்க. இதுதான் இதை இன்று பார்க்கக்கூடிய, இப்பொழுது என்னை பார்க்கக்கூடிய புதிய சந்தாதாரர்கள் உங்களுடைய ராசியை பற்றி, லக்கணத்தை பற்றி முப்பதுக்கு மேற்பட்ட என்னுடைய படைப்புகள் இருக்கிறது. இலவசமாக நான் உங்களை அதை பார்க்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். தயவு செய்து என்னுடைய செல்போன் நம்பருக்கு சென்ட் மீ மேச லக்கணம், கடகலா கடகராசி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு ஆப்ஷனில் வருவீங்க. ஒன்று லக்கணம், இன்னொன்று ராசி. அனுப்பி விடுங்க, உடனடியாக உங்களுக்கு அனுப்புகிறேன். முழுமையாக பாருங்க, உங்களை பற்றி அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து விடுங்கள். ஜோதிடம் என்பது இனிய வழிகாட்டக்கூடிய வாழ்விகளுக்கு அற்புதமான கால கண்ணாடி என்பதை சொல்லி இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.